ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இப்படியே சொல்லுகிறார். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வளர்ச்சியை அவர் எதிர்பார்க்கிறார். காரணம் என்னவென்று தேவனுடைய சமூகத்தை நாம் ஒருவேளை அவரை நோக்கி பார்த்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை கற்றுக்கொள்ளாமல் இன்னும் குழந்தை போல இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார், நமக்கு அதை உணர்த்துகிறவராக இருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், எசேக்கியேல் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் அல்லாததற்கும் தீட்டானதற்கும் தீட்டில்லாததற்கும் இருக்கிற இருக்கும் வித்தியாசத்தை என் ஜனத்துக்கு போதித்து அவளுக்கு தெரிய பண்ண கடவர்கள். அன்புக்குரியவர்களே, பரிசுத்தம் ஆனதற்கும் பரிசுத்தம் அல்லாததற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு, தீட்டுள்ளதற்கும் தீட்டில்லாததற்கும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம் நல்ல வஸ்திரங்களை உடுப்பதற்கும் நல்ல அலங்காரம் பண்ணுவதற்கும் நல்ல சுத்தமான ஆகாரத்தை சாப்பிடுவதற்கும் நாம் எவ்வளவு கவனமாக இருக்கிறோமோ, அதே போல நம்முடைய இல்லத்திற்குள்ளே ஒரு துர்நாற்றம் வருகிற ஒரு பொருளை நாம் வைக்க மாட்டோம் அல்லவா? அதே போல நம்முடைய இருதயத்திலே தேவன் காண் காண்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் விளக்கி காண்பிக்கிறார். காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகர்களாக மாறி இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் மக்களை அப்படித்தான் ஆண்டவர் என்ன செய்தார், பரிசுத்தமுள்ள சந்ததியாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அவர்களை பரிசுத்த சந்ததி என்று சொல்வதற்கு ஒரு உரிமையை ஆண்டவரை வைத்திருந்தது, சொந்த ஜனமாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்தால் நான் என்ன செய்வேன்னு சொல்லுகிறான்னு சொன்னால், நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்காக உன் வெளியிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார். இந்த வார்த்தைகளை நாம் கேட்கும்போது நாம் கொஞ்சம் உலகத்திலே நம்முடைய இருதயத்தை செலுத்தி விடுகிறோம். தேவனை ஆராதிக்க செல்லும் போது அவரிடத்திலே பக்தி உள்ளவர்களாக காணப்படுகிறோம். இரண்டு விதமான காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதை ஆண்டவர் இப்படிப்பட்டதான காரியங்கள் மூலமாக உணர்த்துகிறார். முழு இருதயமும் அவரை சார்ந்து கொண்டு இருக்கிறதா, முழு இருதயமும் அவரில் அன்பு கூறுகிறதா, நன்மை செய்கிறது மாத்திரம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா, தீமை செய்கிறது நம்மிடத்திலே காணப்படுகிறதா என்பதை ஆண்டவர் நமக்கு பிரித்து காண்பிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் நமக்கு போதிக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். ஆகையினால்தான் இன்றைக்கு நாம் காலத்தை பார்த்தால் என்று சொல்லுகிற வார்த்தையை கவனிக்க முடிகிறது. இதற்கு ஒப்பான ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. பதினாறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமா என்று வித்தியாசத்தை காண்பிக்கிறதை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, சமாதானத்தை உடைய தேவ பிள்ளைகள் தேவனுடைய சமாதானத்தை கூறுகிறவர்களாக மட்டுமல்ல, சமாதானத்தோடு இருக்கிறதை வாழ்ந்து காட்டுகிற ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். சண்டைக்காரராக இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் சண்டை போடுகிறவர்களாக இராமல் சமாதானத்தை உடையவர்களாக இருப்பார்கள். பரிசுத்தம், சமாதானம், அதற்கு பிறகு அவருடைய காரியம் என்ன? திருப்திப்படுத்துகிற ஒரு காரியம். ஆண்டவரிடத்தில் திருப்திப்படுத்துகிற ஒரு காரியம். அப்படிப்பட்ட திருப்தியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் வருகிற சோதனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் எல்லாவற்றிலும் ஜெயம் பெறுவதற்கு நாம் ஆசைப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஜெய ஜெயத்தை நான் ஆண்டவரை எப்படி தருவார்னு சொன்னால், நாம் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்யும் போது பெரிய காரியங்களை அவர் நமக்காக செய்வார். அப்படிப்பட்ட மேலான காரியங்களை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய நீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசத்தை நாம் காண்பிக்கிறவர்களாக ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த காரியங்களை பெற்றுக்கொண்டு, தேவையானது ஒன்றே, மரியல் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஆண்டவர் போதிக்கிற அந்த போதனைகள் மூலமாக ஒரு உயர்ந்த விசுவாசம், ஒரு உயர்ந்த ஒரு அன்பு இவைகளை சுதந்திரித்துக் கொண்டு இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்டபடி முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்று சொல்லி பதட்டமான ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு அவரிடத்தில் முழு இருதயத்தோடும் விசுவாசமாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை திருப்திப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் சொன்னபடி ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து ரெண்டு காரியங்கள் வராது, தித்திப்பும் கசப்பும் வராது. அது மட்டுமல்ல, துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவிலிருந்து வராது. ஒன்று துதிக்கிற நாவு, ஒன்று உயர்த்துகிற நாவு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு பரம தகப்பனாக இருக்கிறார். நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். பிள்ளைகள் அவருடைய சாயலை காண்பிக்கிறவர்களாக இருந்தால் அவர் சந்தோஷப்படுவார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து நம் திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார்.